அகல் என்றது குடும்பம் அப்படி என்று சொல்றது வந்து அதாவது இந்த இடங்கள் எல்லாம் என்ன செய்யும் வரை. இப்போ வரைவிலக்கணம் தான் நம்ம இப்போ இப்படி தலைப்புடைய மிக பிரதானமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால் வரைவிலக்கணம் தான். அதாவது குடும்பம் அப்படி என்று சொல்வது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எடுத்துக்கணீங்கன்னு சொன்னால் சமூக வழக்காரோடு சம்பந்தப்பட்டது. வழக்காறுன்னு சமூக வழக்கு என்ன இருக்கோ அதோடு சம்பந்தப்பட்டது. கூட்டு குடும்பம், தனி குடும்பம், அதே போல என்னது மனவழி குடும்பம்னு சொல்றாங்க, இந்த மாதிரியானது இதுகளோட சம்பந்தப்பட்ட விஷயம் தானே தவிர சமூகம் தான் அந்த குடும்ப விஷயத்தை தீர்மானிக்குது என்றும் சொல்லலாம். இன்னொரு அர்த்தம், எந்த இடத்துல நம்ம குடும்பம் என்ற சொல்ல யூஸ் பண்ற இடத்தை வச்சியும் அந்த குடும்பம் என்ன செய்ய கூறி. ஆனா குடும்பம் என்ற சொல்ல நான் சும்மா ஜென்ரலா சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அதுல அதாவது இந்த கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் என்ன செய்றாங்க வாராங்க. ஜென்ரலா சொன்னா கணவன் மனைவி பிள்ளை இதுதான் வாராங்க. அது நம்ம சட்டம் சம்பந்தமா படிக்கிற டைம்ல உங்களுக்கு அது விளங்கும், இவங்க தான் வாராங்க அப்படின்னு சொல்லி. அப்ப கணவன் மனைவி என்னது பிள்ளை என்றதுதான் குடும்பம் என்ற இதுல வரும். இதுல வந்து சிலர் என்ன தந்தை தாய் வராத, தந்தை தாய் வராங்க, பிள்ளையோட தாய் வருதான், தந்தை அவர்தான். அதனால தந்தை தாய் வரமாட்டாங்களான்னு தந்தை தாய் வராங்க. யார் வராங்க? அந்த புள்ளைக்கு இவர் தந்தை, அந்த புள்ளைக்கு இவங்க தாய். அப்ப தந்தை தாயும் வராங்க, கணவன் மனைவியும் என்ன செய்யறாங்க வராங்கன்னு அர்த்தம். அது இல்லாமல் இல்லை. அப்ப எனது தந்தை தாய் அவங்க தனி குடும்பம், அவங்க ஒரு குடும்பம் தான். தந்தை தாய் அவங்கள நீங்க அந்த அவங்களோட இடத்துக்கு போங்க. கணவன் மனைவி நீ அவங்களோட புள்ள, நீ அவர்களுடைய பிள்ளை, அது ஒரு தனி குடும்பம். எனவே இது குடும்பங்கள் என்ற சப்ஜெக்டுக்கு வரும். எங்கெங்கெல்லாம் வரும்? உதவியா கொடுக்க போறோம், சரியா? ஒரு குடும்பத்துக்கு ஒரு உதவியா கொடுத்தா போதும். இது எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படி என்றதுக்கு ரெண்டு விதமான வரைவிலக்கணம் சொல்றாங்க. கணவன் மனைவி, அந்த பருவ அந்த பொறுப்புக்கு வராத பிள்ளைகள், இது ஒரு குடும்பம். சிலர் என்ன சொல்றாங்கன்னா செலவு, ஒரு குடும்பத்துக்கு முழு பொறுப்பெடுத்து ஒருத்தர் செலவழிச்சுக்கிட்டு இருப்பாரு, அவங்க எல்லாம் செலவழிக்கப்படுகின்றவர்களா என்ன செய்வாங்க இருப்பாங்க. இதுவும் அதுவும் மோதுறது இல்லை. இப்ப என்ன காரணம்னா இது விரிவான ஃபேமிலி. இது வந்து விரிவான ஃபேமிலி, அது வந்து என்ன ஒரு வரையறுக்கப்பட்ட ஃபேமிலி. அதாவது மனைவி பிள்ளைகளோட நிக்கிறது என்றது குடும்பம் என்றது கன்ஃபார்ம், அதுல யாரும் சந்தேகம் இல்லை. இப்ப நீங்க இந்த செலவு யார் செலவழிக்கிறாரு, அரைவாசி செலவழிக்க அரைவாசி செலவழிக்காம கதை இல்லை. அந்த முழு குடும்பத்துக்கும் செலவு யாரு, இவர் தான் பொறுப்பெடுக்கிறார். அதுல சில வேலை விதவை அக்கா இருப்பான், சரியா, தங்கச்சி இருப்பாங்க, வேற வேற தந்தை தாய் இப்ப செலவு இல்லாதவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் யார் பொறுப்பாங்க? அந்த செலவழிக்கிறவர் தான் என்ன செய்யறாரு பொறுப்பாரு. அப்ப அவர் உதவியா அவனுக்கு கொடுத்துட்டாரு, இவங்க எல்லாருக்குமே என்ன செய்வது பொருந்தி போகும். இந்த ரெண்டு இதுவுமே என்ன செய்யுது, இது பொருந்தி போறதை பார்க்கிறோம். எனவே இந்த குடும்பம் என்ற அந்த சப்ஜெக்ட் வந்து பல இடங்கள் எஃபெக்ட் ஆகும். இது ஒரு உதாரணமாக இருக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இன்னொன்று, இப்போ வந்து குடும்பம் என்று வார டைம்ல தர்மம் செய்யறது அப்படின்னு வந்தா நம்ம குடும்பத்துக்குள்ள வச்சு தர்மம் செய்யறது, நீங்க செலவுக்கு பொறுப்பாக்கிறவங்களுக்கு தர்மம் செய்யலாமா?
இப்ப செலவுக்கு பொறுப்பாகிறவனா நான் தந்தைக்கும் செலவழிக்கிறேன், தாய்க்கும் செலவழிக்கிறேன், ஏன்னா கீழே தான் இருக்கிறான், ஏன்னா செலவுல தான் வாழ்றேன் டோட்டலா. இப்ப நான் என்ன செய்றேன், ஜக்காத்தை பாக்குறேன். இந்த வருஷம் வந்து ஒரு 2 லட்சம் ஜக்காத்து வருது. அப்போ தந்தைக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா? தந்தைக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், ரைட். அப்ப எனவே அதை வச்சு செலவை முடிச்சிடுறது, வீட்டு செலவு, தந்தைக்கு ஜக்காத்து பிழை. இது என்ன பிழையாக மாறும். அது எதோட சம்பந்தப்பட்ட நஃபகாத், செலவுகள் என்றதோட சம்பந்தப்பட்ட விஷயமும் தான். குடும்பம் என்றது எப்ப அவங்க உள்ளுக்கு வருவாங்க, எப்ப வெளியே போவாங்க அப்படி என்று சொல்றதும் அதோட சம்பந்தப்பட்டதும் தான். எனவே என்ன அஃதலு சதகா, தர்மங்களை சிறந்த உன்னோட குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னு வருது. அப்ப ஜக்காத்தை கொண்டு என்ன செஞ்சிடறோம், கொடுத்துடுறோம், அதான் சிறப்பு அப்படின்னு அர்த்தத்துக்குள்ள மாறி விளங்க வாய்ப்பு இருக்கு. எனவே இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம ஒரு முடிவுக்கு வரோம்னா, அதாவது குடும்பம் என்ற சமூக வழக்கோடு சம்பந்தப்பட்டது. கணவன் மனைவி பிள்ளைகள் என்பது அதில் கன்ஃபார்ம் அடங்குவாங்க. அதோடு சேர்த்து மற்ற குடும்பங்களும் அவங்களுடைய வாழ்ற அமைப்பை வச்சு சூழலை வச்சு அதனை செய்யும் அடங்கும் இடத்துல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுதான் நம்ம குடும்ப ரீதியாக பிராக்டிக்கலாக நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் குடும்பம் என்றது பிராக்டிக்கலாக வந்து இந்த அடிப்படையில தான் நம்ம சமூக வழக்குல மற்ற மற்ற வழக்குகள்ல நம்ம தெரிஞ்சு கொள்றோம். இந்த குடும்பம் என்றதை நம்ம விளங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இஸ்லாமிய அடிப்படையில இது எங்கெங்கெல்லாம் போகும்னு பார்த்துக்கலாம். இதுல